தலைவர் டாக்டர் என் திருஞான சம்பந்தர் தலைமை தாங்கி நடத்துவார்.
பூசாக்கு கலை அறிவியல் கல்லூரி என்று வரவேற்றுக் கொண்டு வந்திருக்கும் கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மரியாதைக்குரிய எம் என் கந்தசாமி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு உங்கள் சார்.
பூசாக்கோ கலை மாற்றுகின்ற முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அறப்போராட்டம் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சி இந்த சங்கங்களுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகளை, இரு பாலினைச் சேர்ந்த பேராசிரியர் பெருமக்களை இந்த அறப்போராட்டத்தில் என்னோடு கலந்துகின்றேன். உங்களுடைய அறப்போராட்டத்தை பற்றிய பேராசிரியர்கள் நேரிலே சந்தித்து இந்த நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு நான் உண்மையிலேயே பெருமைப்படுகின்றேன். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்த பொழுது உடனடியாக அதற்கு ஆதரவு கொடுத்தார்கள் என்று உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லியாக வேண்டும். அதற்கு பின்னர் மற்ற பணிகளின் காரணமாக, குடும்ப சுமையின் காரணமாக என்னுடைய தொழிலுக்கு வர நேர்ந்தது. ஆக அந்த சாதகமாகவோ அல்லது அவர்களுக்கு விளைவோ என்ற நிலையில தனிப்பட்ட முறை அந்த வகையில இன்றைய தினம் இந்த பூசாகோ கலைக்கல்லூரியில இந்த மாதிரியான வேரோடும் வேரோடு மண்ணோடும் சேர்ந்து பெயர்த்தெடுத்து வெளியே போட்டால் மட்டும்தான் இங்க இருக்கின்ற நீங்களெல்லாம் தப்பிக்கின்றீர்களோ இல்லையா, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் படிப்பதற்கு ஒரு வழிவகை இருக்கும்.
கோவை P S G கல்லூரி மற்றும் மதுரை தியாகராஜர் கல்லூரிகளை ஒருமை பல்கலைக்கழகமாக மாற்றுகின்ற முடிவினை கைவிட வேண்டும் என்று கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் போராடி வருகிறது.
நமது உண்ணாவிரத போராட்டத்தை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்க வந்துள்ள கொங்கு முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் திரு நாகராஜ் அவர்களை நம்முடைய
முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டிலே எங்களுக்கு ஒரு வாக்குறுதியை தந்தார்கள். அதுபோல எதுவும் நடக்காது என்று சொன்னார்கள். ஆனால் அதை மீறி இன்றைக்கு உயர்கல்வித்துறை மீண்டும் அந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது. உடனடியாக இந்த இரண்டு கல்லூரிகளையும் நாங்கள் பல்கலைக்கழகமாக மாற்றப் போகிறோம், தனியார் பல்கலைக்கழகம் மாற்றப் போகிறோம் என்று இன்று முடிவெடுத்து அதற்கு தெரிவுக்குழு கூட்டத்தையும் அவர்கள் கூட்டி இன்றைக்கு முடிவெடுக்க முடியாமல் அடுத்த கூட்டத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி இந்த இரண்டு கல்லூரிகளையும் பல்கலைக்கழகமாக மாற்றுகின்ற அந்த முடிவினை முழுமையாக கைவிட கைவிட்டு விட்டோம் என்ற ஒரு அறிவிப்பினை முதலமைச்சர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உண்ணாவிரதமானது நடக்கிறது. இன்றைக்கு இரண்டாம் தேதி அன்றைக்கு முதலமைச்சருக்கு கடித இயக்கம் நடத்தியிருக்கிறோம். வருகின்ற ஒன்பதாம் தேதி அன்றைக்கு இதே கோவை மாநகரத்திலையும் மதுரையிலும் ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. வருகின்ற பனிரெண்டாம் தேதி அன்றைக்கு சென்னையிலே மிகப்பெரிய உண்ண உண்ணாவிரதத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் பிறகும் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரவில்லை என்று சொன்னால், முதலமைச்சர் அவர்கள் இது பற்றி ஒரு தெளிவான கைவிட்டு விட்டோம் என்ற அறிவிப்பினை வெளியிட என்று சொன்னால், வேலை நிறுத்தம், மறியல் உள்ளிட்ட அனைத்து போராட்டங்களையும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் நடத்தும் என்பதனை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் அலுவலர் சங்கத்திற்கு தலைமை உரையோடு ஆரம்பித்து வைத்த அன்பிற்குரிய.